வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். பத்திரிகைகளை அடிப்படையாக கொண்டு இன்றைய செய்திகளை நாங்கள் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கிலிருந்து வெளியாகி இருக்கிற பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருப்பது செம்மணி புதைகுழி தொடர்பான விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. ஆரம்ப காலங்களிலே செம்மணி என்றவுடனே எமக்கு ஞாபகம் வருவது கிரிசாந்தி கொலை, அதாவது அவர்களுடைய படுகொலை ஞாபகத்துக்கு வரும். பின்னர் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் பல உறவுகள் என்கின்ற ஒரு அச்சம் இருந்து வந்திருக்கிறது. இப்பொழுது எதேர்ச்சியாக எதிர்பாராமல் ஒரு அபிவிருத்தியை மேற்கொள்ள அங்கே குழி தோண்டிய போது அங்கிருந்து ஒரு மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அங்கே அகழ்வு பணிகள் முன்னெடுப்பதற்கு நிதிகள் விடுவிக்குமாறு கோரப்பட்ட போதும் அது இழுபறி நிலையில் இருந்து பின்னர் விடுவிக்கப்பட்டது. இப்பொழுது அங்கே தோண்ட தோண்ட மனித புதைகுழி, மனித உடல்கள் கிடப்பதாக பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. குறிப்பாக பயங்கரமாக மாறுகிறது செம்மணி புதைகுழி. சிசுவின் சிதிலம் ஒன்று மீட்பு, குவியல்களாக எலும்புகள் இணைந்த நிலையிலே எலும்புக்கூடுகள், ஆடைகளவையும் மீட்கப்படவில்லை என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உதயன் பத்திரிகையிலே மிக முக்கிய செய்தியாக இந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மைதானத்திலே அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் மனித புதைகுழியிலே ஒரு சிசுவின் எலும்பு தொகுதி உட்பட இதுவரை 13 எலும்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்த புதைகுழி மிக பெரிதாக இருக்கலாம் என்கின்ற அச்சம் வெளிப்பட்டிருக்கிறது. சர்வதேச கண்காணிப்புடன் செம்மணி அகழ்வு பணி வலியுறுத்தி இன்று கவன ஈர்ப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடனும் சர்வதேச நியமங்களை பின்பற்றியும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இதே போல ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நாம் கொக்குதொடுவாய் மனித புதைகுழி அகழ்வின் போதும் மேற்கொண்டிருந்தோம். அதற்கு அங்கே பலன் கிடைத்திருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த கொக்குதொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு எந்த கட்டத்தில் இருக்கிறது என்கின்ற விடயம் இன்னமும் அப்டேட் செய்யப்படாமலே இருக்கிறது என்றே சொல்லிவிடலாம். அதே நேரத்திலே செம்மணி புதைகுழி அகழ்வுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு தேவை என கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். செம்மணி புதைகுழி விடயத்திலே விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் என நீதி அமைச்சர் ஹர்ஷன தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் பதிவாகி இருக்கிறது. நீதியமைச்சர் ஹர்ஷனவை சிறைக்குள் தள்ளுவோம் என சாமர சம்பத் சூளுரை என்கின்ற ஒரு விடயமும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய விடயமாக அமைந்திருக்கிறது.
நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கரவுக்கு என்றாவது ஒரு நாள் சிறைச்சாலை காற்சட்டை அணிவிக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை உடனடியாக ரத்தாகாது பிரதமர் ஹரணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. 10 பவுன் நகைகள் வீடுடைத்து திருட்டு, மொழியவளையில் சம்பவம் என்கின்ற விடயமும், குருதி கரையுடன் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. வவுனியா காத்தார் சின்ன குளத்திலே அதிர்ச்சி என்கின்ற விடயமும் பதிவாகி இருக்கிறது. இலங்கை கடற்பரப்பிலே அல்லது இலங்கை கடற்பாதுகாப்பிலே ஆஸ்திரேலியா முழு ஈடுபாடு, ட்ரோன்கள் பொருத்தப்பட்ட படகு அன்பளிப்பு என்கின்ற விடயமும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். ஸ்காலர்ஷிப்ல கை வச்சால் வாக்கு வங்கி கரைஞ்சிடும் என்று இப்பதான் தெரிஞ்சிருக்கும் போல என்று அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. மயிலிட்டி துறைமுகம் விரைவில் அபிவிருத்தி என்கின்ற விடயங்களும் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவான செய்திகள். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தோண்ட தோண்ட மனித எச்சங்கள், நேற்றும் 6 மண்டையோடுகள் செம்மணியில் அடையாளம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. செம்மணியிலே தோண்டும் இடமெல்லாம் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்றைய அகழ்வின் போதும் 6 மண்டையோட்டு தொகுதி அடையாளம் காணப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு 650 மில்லியன் நேரடி முதலீடு என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியின் வழக்கு ஒத்திவைப்பு என்கின்ற விடயம், பாரிய மனித புதைகுழியாக செம்மணியை பிரகடனப்படுத்துக, அகழ்வுக்கான நிதியை திரட்டித்தர தயார், சபையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். செம்மணி மனித புதைகுழி விசாரணை முன்னெடுக்கப்படும், தேவையான நிதி ஒதுக்கப்படும், பாராளுமன்றத்திலே நீதி அமைச்சர் ஹர்ஷன தெரிவித்திருக்கிறார். வவுனியா காத்தார் சின்ன குளத்திலே இரத்தக்கரையோடு குடும்பஸ்தருடைய சடலம் மீட்பு, மனித புதைகுழி அகழ்வை சர்வதேச மேற்பார்வையில் முன்னெடுக்குமாறு உறவுகள் செம்மணியிலே இன்று கவனஈர்ப்பு போராட்டம் என்கின்ற விடயங்களும், பேச்சுக்கு வாருங்கள் இலங்கை தமிழரசு கட்சி EPDP-இடம் கோரிக்கை என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. நேரடியாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு நேர்காணலிலே சொல்லியிருக்கிறார். CVK Sivagnanam அவர்கள் தனக்கு குறுஞ்செய்தி அனுப்பியதாக சொல்லியிருக்கிறார். அதே போல தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள் தன்னை சந்திக்க விருப்பம் தெரிவித்ததாக சொல்லியிருக்கிறார். மேலும் அது அலுவலக ரீதியிலே அல்லது சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தப்படும் போதுதான் அதை பற்றி யோசிக்கலாம் என்கின்ற விடயங்களையும் பதிவு செய்திருக்கிறார். கடந்த கால கசப்பான அனுபவங்களை தவிர்க்க அது உதவும் என சொல்லியிருக்கிறார். அதே நேரத்திலே சித்தார்த்தன் அவர்களும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் பேசியிருக்கிறார்கள். சங்கு சைக்கிள் கூட்டணி என்கின்ற விடயத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது அவை தொடர்பாக கிட்டத்தட்ட சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றோர் இந்த சைக்கிள் கட்சியோடு சேர்ந்த பின்னர் EPDP-உடன் பேசுவது எந்த விதமான தவறும் இல்லை என்கின்ற விடயத்தை பொதுவாக பேசுகிறார்கள். காரணம், அனைவருமே ஒரே செயற்பாடுகளிலே கடந்த காலங்களிலே ஈடுபட்டவர்கள் என்கின்ற விடயங்களையும் மேலும் தெரிவித்து சமூக வலைதளங்களிலே செய்திகளை அவதானிக்க முடிகிறது. இதே நேரத்தில் 2026ஆம் ஆண்டு கல்வி மறுசீரமைப்பை ஆரம்பிக்க நடவடிக்கை பிரதமர் என்கிற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருப்பது உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி, தமிழரசு EPDP என்று சந்தித்து பேச்சு என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் தமிழரசு கட்சிக்கும் EPDPக்கும் இடையே எந்த விதமான பேச்சுக்களும் இடம்பெறவில்லை என சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களிலே மணிவண்ணன் அணியினர், கஜேந்திரகுமார் அணியினர் என இரண்டு அணிகள் இருந்தபோது அங்கே மறைமுகமாக சில பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டு வந்தது. இப்பொழுது வெளிப்படையாக இவ்வாறு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஒட்டு குழுக்களோடு செயற்பட்டவர்களோடு சைக்கிள் கட்சி கூட்டு சேர்ந்திருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்ற போது தமிழரசு கட்சி மாத்திரமே தனித்து தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சியாக நிற்பதாகவும் இப்பொழுது அதனையும் சிதைப்பதற்காக இவ்வாறான ஒரு விடயம் பேசப்படுவதாக EPDP போன்ற அரசோடு சேர்ந்து இயங்கக்கூடியவர்களை தமிழரசு கட்சி சேர்த்து கொண்டு பயணிக்க போறது என்கின்ற ஒரு விடயத்தை பொய்யாக அவிழ்த்து விடுவதாகவும் சிலர் சொல்வதை அவதானிக்க முடிகிறது. இது எவ்வாறு இருப்பினும் வர இருக்கிற நாட்களிலே இதற்கான விடை கிடைக்கும். செம்மணியில் இன்று கவனீர்ப்பு போராட்டம் என்கின்ற செய்தி பதிவாகி இருக்கிறது. 6 பேருக்கு கோவிட், ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற விடயம். இது அனுராதபுரம் சார்ந்த செய்தி. மிக பெரும் மனித புதைகுழியாக செம்மணியை அறிவிக்க வேண்டும், பாராளுமன்றத்திலே கஜேந்திரகுமார் வலியுறுத்த என்கின்ற விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. வெண்கல செட்டிகுளம் பிரதேச சபையிலே தென்னிலங்கை கட்சி ஆட்சியமைக்க தமிழரசு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆதரவு என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரசியல் நோக்கத்துக்காக மட்டுமே மீது நடவடிக்கை எடுக்கலாம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கிறார். உங்களின் பதவிகளுக்காக தமிழ் மக்களை விற்காதீர்கள், தமிழர் விடுதலை கூட்டணி தெரிவித்திருக்கிறது. மட்டக்களப்பு அபிவிருத்தி குழு தலைவராக ஹந்துநெத்தி என்கின்ற விடயமும், கணேமுல்லை சஞ்சீவ கொலை சந்தேக நபரை சாட்சிகள் அடையாளம் காணப்படவில்லை என்கின்ற விடயங்களும் முன்பக்கத்தில் ஈழநாடு பத்திரிகையில் பதிவானவை. தொடர்ந்து புகைப்படங்களோடு கூடிய செய்தியாகவும் தலைப்பு செய்தியாகவும் காலை முரசு கொடுத்திருப்பதும் யாழ் செம்மணி மனித புதைகுழியிலே மேலும் 6 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. சர்வதேச கண்காணிப்பை வலியுறுத்தி இன்று காலை கவன ஈர்ப்பு போராட்டம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கொரோனாவால் மேலும் ஒருவர் பலி என்கின்ற விடயங்களும், உங்கள் பதவிகளுக்காக தமிழ் மக்களை விற்காதீர்கள், தமிழர் விடுதலை கூட்டணியில் ஒன்றிணையுமாறு தமிழரசு கட்சியினருக்கு ஆனந்த சங்கரி அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய விடயங்களும், CVK Douglas என்று சந்திப்பு என்கின்ற விடயங்களும், சங்கு சைக்கிள் தரப்பில் சித்தார்த்தன் டக்ளஸை என்று சந்தித்து பேச்சு என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. கிண்ணியாவில் கடற்படைக்கு எதிராக மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் என்கின்ற செய்திகளும், பன்றி வளர்ப்பு கைத்தொழிலை மீள கட்டியெழுப்ப செயலணி என்கின்ற விடயங்களும் அங்கே பதிவான செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து விடலாம். மிக முக்கிய செய்திகளிலே முஸ்லிம் வட்டாரத்துக்கு முன்னணி ஆசன ஒதுக்கீடு, முஸ்லிம் மக்கள் நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் அங்கே பதிவாகி இருக்கிறது. பலஸ்தீனத்துக்கு தொடர்ந்து இலங்கை ஆதரவளிக்கும் அந்த நாட்டு தூதுவரிடம் அமைச்சர் விஜித ஹேரத் அங்கே உறுதி அளித்திருக்கிறார். ஆசிரியர் இடமாற்றத்திலே முறைகேடு செய்யாதீர்கள், இலங்கை தமிழ் மொழி ஆசிரியர் சங்கம் யாழ்ப்பாணத்திலே போராட்டம் என்கின்ற விடயங்கள். மீனவர் மீது கடற்படை துப்பாக்கிச்சூடு, சுயாதீன விசாரணை நடத்தப்படும், கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கிற விடயங்களும் பதிவாகி இருக்கிறது. பல்கலைக்கழக அனுமதிக்கு 90,000 பேர் விண்ணப்பம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இந்த மண் எங்களின் சொந்த மண், யாழ் பல்கலையிலே போராட்டம் என்கின்ற விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. 4,60,000 ரூபாய்க்கு மாம்பழம் ஏலத்தில் போயிருக்கிறது. அந்த விடயம் தொடர்கதையாக இருக்கிறது. அதாவது திருவிழாக்களிலே முருகனுக்கு படைக்கப்படுகின்ற மாம்பழம் அங்கே ஏலத்துக்கு விடுவது வழமை. அதன் அடிப்படையிலே அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. டெங்கு 23,000, சிக்கன் குனியா 500, ஜூன் ஜூலையிலே மேலும் உயரும் தொற்று நோய் பிரிவு தகவல். இதோடு கொரோனாவையும் சேர்க்க வேண்டியதாக இருக்கிறது. இவ்வாறு முக்கிய செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கின்றன. நாளாந்தம் உதயன் விளம்பரி, தினக்குரல், இளநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறு நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய கலையத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.